ரேஷன் அரிசியும் மரவள்ளி கிழங்கும் வச்சு எப்போவுமே இட்லி தோசைன்னு பண்ணாமல் இந்த மாதிரி அடை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ரேஷன் பொங்கல் அரிசி, ஒரு கப் ரேஷன் பச்சை அரிசி. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுத்துக்கோங்க. அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் உளுத்தம்பருப்பு. உங்கள்கிட்ட பச்சை பயிறு, சிறுபருப்பு இந்த மாதிரி எந்த பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணீர் சேர்த்து ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் 4-5 டைம் வாஷ் பண்ணுறோன்னா அதில் கல் மண் இருக்கும் ரேஷன் அரிசின்றதுனால. அதனால் ஒரு 4-5 தடவையாவது வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 4-5 தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இப்போது இது கூட 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை 2லேருந்து 3 மணி நேரமாவது ஊற வைக்கணும். புளிக்க வைக்க தேவையில்லை, ஊறினா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் வந்து ஊறி இருந்தால் போதும். நீங்கள் அதிக நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது காலையில் பண்ணுறீங்கன்னா காலையில் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே போதும். மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ பெரிய மரவள்ளி கிழங்கு நமக்கு தேவைப்படாது. அதனால் பாதி கட் பண்ணி எடுத்து வேறு எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. மண் இருக்கும், அதனால் தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணாலே போதும். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போது 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட ஊற வச்ச காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா நல்லா ஊறி இருக்குது, நல்லா அரைப்படும். அரை ஸ்பூன் சீரகம், 2 துண்டு இஞ்சி. சீரகம், இஞ்சி, பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பு வகைகள்லாம் சேர்க்கறதுனால ஜீரணச்சக்தி அதிகரிக்கும். நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் இருந்தால் போதும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மரவள்ளி கிழங்குல நம்ம மாவையும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன மிக்சி ஜார் யூஸ் பண்ணதுனால 2 பேட்சை அரைச்சி எடுத்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்துடுங்க. இந்த மாவை புளிக்க வைக்க தேவையில்லை, சோடா மாவும் எதுவும் சேர்க்க தேவையில்லை. காலையில் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற போட்டாலே போதும், நல்லா சாஃப்டான தோசை கிடைக்கும். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு தோசை வேணும்னா அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் அடை மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் கனமாக ஊற்றிருக்கேன். நெய் போட்டுக்கலாம். நெய் சேர்த்து திருப்பி போடுங்க. பாருங்கள் எவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குது தோசைன்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசியும் செஞ்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.